ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, ஒரு சூப்பரான முட்டைக்கோஸ் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட மூணு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறமா மசாலா போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் மசாலா எப்பவுமே போடணும். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சமாக தேங்காய் போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அதே வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம அரிஞ்சு வச்ச முட்டைக்கோசையும் போட்டு இதை நல்லா வணக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு நல்லா வணங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சமாக கறி ஒரு அரை ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள், உப்பு, இஞ்சி பூண்டு விழுது போட்டுட்டு இதை நல்லா வணக்கி விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு அரை வேக்காடு வேக வச்சுருங்க. ஒரு பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவே இதில் ஊற்றிடலாம். அரைச்சி வச்ச மசாலா ஊற்றுனதுக்கப்புறமா காயோட மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே ஊற்றிக்கங்க. ஏன்னா பொட்டுக்கடலை போட்டதுனால குழம்பு வந்து சீக்கிரம் கெட்டியாயிரும். அதனால் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்தி ஊற்றிக்கிங்க. இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இதை நான் குழம்பு வந்து நல்லா கொதி வரட்டும். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் இது மாதிரி எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்குங்க. ரொம்ப டேஸ்டியான முட்டைக்கோஸ் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் போட்ட வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Jaidarsh Channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.